இன்றிலிருந்து எழுநூறு வருடங்களுக்குப் பிறகு ஒரு வசந்த காலத்தில் தமிழ்நாட்டின் வசந்தமான ஒரு பகுதியில் பெரிய நகரம் ஒன்று இருந்தது. அந்த நகர பகுதியில் செல்வந்தர்கள் வாழும் பகுதியான ஜீவன் தோட்டம் என்று அழைக்கப்பட்ட பகுதியின் தெற்கு பக்கமாகச் சிறிய மாளிகை ஒன்று இருந்தது. அந்த மாளிகைக்கு சொந்தக்காரி அருணா என்னும் சீமாட்டி. அந்த மாளிகையைச் சுற்றி நிறைய அலங்கார வகை மரங்கள் பசுமையாக வளர்ந்து நின்றிருந்தன. அலங்கார பூச்செடிகள் அழகான பூக்களை அந்த அதிகாலை வேளையில் பூத்திருந்தன. சில வகை பூக்களில் தேன் சிட்டுக்கள் தேனை தேடியபடி ஓசை எழுப்பிக் கொண்டிருந்தன. கதிரவனின் இளம் கதிர்கள் ரம்மியமாக அந்த நகரத்தை இருளிலிருந்து விலக்கிக் கொண்டிருந்தன. அருணா குளியல் தொட்டியில் இதமான சூட்டிலிருந்த தண்ணீரில் குளித்துவிட்டு தன் நீண்ட கூந்தலை வெப்பமூட்டும் கருவி கொண்டு உலர்த்தினாள். பிறகு தன் உடைமாற்றும் அறைக்கு வந்தாள் அருணா. அந்த அறை முழுவதும் விதவிதமான உடைகள் இருந்தன. அவள் ஒரு மெல்லிய மேல் ஆடையையும் அதற்கு ஏற்றது போன்ற கால் சட்டையையும் அணிந்து கொண்டாள். பிறகு அந்த மேலாடை மேல் அழகான மற்றும் ஆட்டு ரோமத்தில் உருவாக்கப்பட்ட மேல் அங்கி ஒன்றை அணிந்து பொத்தான்களை கச்சிதமாக மாட்டிக்கொண்டாள். பிறகு நிலை கண்ணாடி முன் வந்து நின்றாள். அருணா இளமை பொங்கும் ஓர் அழகி. அதை கண்ணாடி பிரதிபலிப்பு செய்தது. ஆனால் அவள் முகத்தில் ஏதோ ஒரு சோகம் தெரிந்தது. பிறகு தன் நீண்ட கூந்தலை சீவி கொண்டை போட்டுக் கொண்டாள். தொடர்ந்து ஒரு வெள்ளை வண்ண தொப்பியை கையில் எடுத்துக்கொண்டு உடை மாற்றும் அறையிலிருந்து வெளியேறி வந்தாள். அவளின் நடையில் ஒரு ஆணின் மிடுக்கு தெரிந்தது. அவள் மாளிகையின் மேல் மாடியிலிருந்தாள். மெல்ல கீழ் இறங்கும் படிகளை நோக்கி வந்து சோகமான தோய்ந்த பார்வையில் அந்த மாளிகையை நோட்டம் விட்டாள். பிறகு படிகளில் இறங்கி உணவு அறைக்கு வந்து நீண்ட நேர்த்தியான உணவு பலகையின் அடியிலிருந்த நாற்காலிகளில் ஒரு நாற்காலியை இழுத்து அதில் அமர்ந்தாள். ஒரு பணிப்பெண் உணவு பண்டங்களை அந்த உணவு பலகையின் மீது கொண்டு வந்து வைத்தாள். அந்த பணிப்பெண்ணுக்கு வயது நாற்பது இருக்கும். அவள் பெயர் சம்பா. என்ன சம்பா, தேன்மொழி இன்னைக்கும் வரலையா என்று சம்பாவை பார்த்து கேட்டாள் அருணா. இல்லைங்க அம்மா, அவளோட உடல்நிலை ரொம்ப மோசமாயிருக்கு. நான் காலையில அவ பாத்துட்டு தான் வந்தேன் என்று சொன்னாள் சம்பா. அவ வீடு வடக்கு குன்றுக்கு அருகல அந்த குளக்கரையில இருந்துதானே மேற்க சிவன் கோயில் இருக்குமே என்று சம்பாவை கேட்டாள் அருணா. ஆமாங்கம்மா என்று சொன்னாள் சம்பா.
சரி, நான் கொஞ்சம் வெளியே போகணும். அதனால நீ ஆட்டுக்கால் சூப்பையும் வறுத்த வாத்து கறியையும் இரண்டு பாத்திரங்களில் போட்டு வை என்று சொன்னாள் அருணா. சரிங்கம்மா என்று சமையல் அறையை நோக்கி போனாள் சம்பா. அருணா தனக்கான காலை உணவை அவளை எடுத்துப் போட்டுச் சாப்பிட ஆரம்பித்தாள். இரண்டு வருடங்களாக தேன்மொழி அருணாவிடம் சமையல்காரியாக பணி செய்து வந்தவள். ஒரு நாளும் அவள் விடுப்பு எடுத்தது கிடையாது. ஆனால் இந்த ஒரு வாரம் முழுவதும் அவள் இங்கே சமைக்க வரவில்லை. அவளுக்கு பதிலாக இந்த ஒரு வார காலமாக இங்கே சமைக்க வருபவள்தான் சம்பா. இந்த நகரத்தை பொறுத்தவரை மாளிகையின் உரிமையாளர்கள் தங்கள் பணியாளர்களை தேர்வு செய்ய முடியாது. ஒவ்வொரு பணிக்கும் இந்த நகரத்தின் கம்யூன் என்னும் அரச அமைப்பு ஏற்படுத்தியுள்ள விதிகளுக்கு உட்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கும் பணியாளர் சங்கங்கள் ஒவ்வொரு நாளும் பணியாளர்களை மாளிகைகளுக்கு அனுப்பி வைக்கும். இந்த கம்யூன் என்ற அரசு அமைப்பு பொதுவுடைமை அமைப்பு என்று நினைத்து விட வேண்டாம். இந்த கம்யூன் பொதுவுடைமையின் சில கூறுகளையும் முதலாளித்துவத்தின் சில கூறுகளையும் சர்வாதிகாரத்தின் சில கூறுகளையும் உள்ளடக்கியது. இது ஒரு விகாரமான அரசியல் கட்டமைப்பு. காலை உணவுக்குப் பிறகு சம்பா இரண்டு பாத்திரங்களில் அடைத்துக் கொடுத்த ஆட்டுக்கால் சூப்பையும் வறுத்த வாத்துக் கறியையும் எடுத்துக்கொண்டு வந்து தன் ஈர்ப்பு எதிர்விசை வாகனத்தில் வைத்தாள் அருணா. மேலும் அவள் ஒரு சிறிய பையையும் தன் வாகனத்தில் எடுத்து வைத்துக் கொண்டாள். வானத்தை அண்ணாந்து பார்த்தாள் அருணா. வானம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மேகங்களை அப்பிக்கொண்டு தெளிவாக காட்சியளித்தது. தன் வாகனத்தில் ஏறி அமர்ந்து இயக்க ஆரம்பித்தாள். அந்த ஈர்ப்பு எதிர்விசை வாகனம் எந்த சத்தத்தையும் எழுப்பாமல் காற்றில் மிதந்தபடி மந்திர கம்பளத்தில் அமர்ந்திருப்பது போல நகர்ந்தது. வடக்கு குன்றை நோக்கி தன் வாகனத்தை செலுத்தினாள் அருணா. இந்த நகரத்தில் செல்வந்தராக இருந்தால் சுகமான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கலாம். நீங்கள் அரச பணிகளில் உயர் பதவியிலிருந்தால் அந்த வாழ்க்கையும் சுகமானதுதான். இங்கு சில தொழில்களை நீங்கள் தனியார் அமைப்பில் செயல்படுத்தலாம். நீங்கள் ஒரு தொழில் அமைப்பை கையில் வைத்திருந்தாலும் வாழ்க்கை சுகமாகப் போகும். ஆனால் பணியாளர்கள் வாழ்க்கை அவ்வளவு இனிமையானது அல்ல. ஒவ்வொரு பணிக்கும் ஒவ்வொரு சங்கம் உண்டு. இந்த சங்கங்கள் அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த சங்கங்கள் பணியாளர்களுக்கான சம்பளத்தை முதலாளிகளிடம் வாங்கி மூன்றிலொரு பங்கை மட்டுமே பணியாளர்களுக்கு வழங்கும். இங்கே அரசு என்று நான் குறிப்பிடும் கம்யூன் மூன்று முக்கிய அம்சங்களை உள்ளாக்கியது. முதலாம் அம்சம் காசன் என்ற அரச குடும்பம். இரண்டாம் அம்சம் கசுரா என்ற அரை முட்டாள் உருவாக்கிய சட்ட புத்தகம். மூன்றாம் அம்சம் ரேம் என்று அழைக்கப்படும் கண்காணிப்பு செய்யும் மற்றும் இராணுவ அமைப்பாக இருக்கும் செயற்கை நுண்ணறிவு அமைப்பு. இது வானத்தில் நிலை கொண்டிருக்கிறது. இதை சில உயர்மட்ட மனிதர்கள் கட்டுப்படுத்துகிறார்கள் என்ற வதந்தியும் உண்டு. இந்த நகரத்துல அரசியல் கட்சிகள் கிடையாது, தேர்தலும் கிடையாது. நீங்க கம்யூனை கேள்வி கேட்கக்கூடாது. நீங்கள் கேள்வி கேட்டால் அடுத்த கணம் தெருநாய் போல் கொல்லப்படுவீர்கள். இங்கே ஒவ்வொரு குடிமகனுக்கும் அவர்கள் உடலில் சிறிய கண்காணிப்பு பொறி பொருத்தப்பட்டிருக்கும். இங்கே இந்த கண்காணிப்பு பொறி பொருத்தப்படாத சிலரும் உண்டு. அரசின் கஜானாவை நிரப்பும் செல்வந்தர்களுக்கு அந்த சலுகை வழங்கப்பட்டுள்ளது. அதில் அருணாவும் அடங்குவாள். இவள் உடலில் கண்காணிப்பு பொறி கிடையாது. அருணா தன் வாகனத்தை வடக்கு குன்றின் நெருக்கத்திற்கு கொண்டு வந்திருந்தாள். சில வீடுகளைக் கடந்து ஒரு சிவன் கோயில் தென்பட்டது. அதையும் கடந்து போனது அவள் வாகனம். கிழக்கு பக்கமாக பெரிய குளம் ஒன்று தென்படத் தொடங்கியது. அந்த குளத்தின் கரையில் வாத்து மேய்க்கும் சிலர் தங்கள் வாத்துக்களை வழிநடத்திக் கொண்டிருந்தனர். குளத்தை தாண்டி சிறிய பாதை ஒன்றில் சிறிது தூரத்தில் சிறிய வீடு ஒன்று தென்பட்டது. அந்த வீடு தேன்மொழியின் வீடு. மஞ்சள் வண்ண பூக்களைக் கொண்ட அரளி செடி ஒன்று அந்த வீட்டின் அருகில் இருந்தது. ஒரு பொடியன் வீட்டிற்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்தான். அவனுக்கு ஐந்து வயசு இருக்கலாம். அவன் தேன்மொழியின் ஒரே மகன்.
வீட்டின் முன் வாகனத்தை நிறுத்தினாள் அருணா. மண்ணில் விளையாடிக் கொண்டிருந்த அந்த பொடியன் இவளை நிமிர்ந்து பார்த்தான். இவள் அவனை பார்த்துச் சிரித்தாள். அவனும் சிரித்துவிட்டு விளையாட்டைத் தொடர்ந்தான். தன் வாகனத்திலிருந்து இறங்கி பாத்திரங்களையும் தன் பையையும் கையில் எடுத்துக்கொண்டு வீட்டின் பாதி திறந்திருந்த கதவின் அருகில் வந்தாள் அருணா. தேன்மொழி உள்ளே இருக்கியா என்று சத்தமாகக் கேட்டாள் அருணா. யாரு என்று உள்ளே இருந்து ஒரு பலவீனமான குரல் கேட்டது. நான் அருணா என்று பதில் கொடுத்தாள் அருணா. அம்மா, நீங்க ஏன் வந்தீங்க என்று அந்த பலவீனமான குரல் மீண்டும் கேட்டது. நான் உள்ளே வரலாமா என்று கேட்டாள் அருணா. உள்ள வாங்க, என்னால எழுந்திருக்க முடியல என்று பலவீனமாக பதில் சொன்னாள் தேன்மொழி. கதவை தள்ளிக்கொண்டு அருணா உள்ளே போனாள். சிறிய இரும்பு கட்டில் ஒன்றில் தேன்மொழி ஒரு போர்வையைக் கொண்டு உடலை போர்த்தி படுத்திருந்தாள். ஒரு சிறு மின்விளக்கு மங்கலாக எரிந்து கொண்டிருந்தது. அந்த வெளிச்சத்தில் இறந்த உடல் போல் காட்சியளித்தாள் தேன்மொழி. அவளின் சுருங்கிய கண்களின் அசைவுகளை வைத்தே அவள் உயிருடன் இருக்கிறாள் என்ற முடிவுக்கு வர முடிந்தது. நீ மிக மோசமா இருக்க என்று சொன்ன அருணா. உணவுப் பாத்திரங்களை அருகிலிருந்த சிறு மேசையில் வைத்துவிட்டு ஒரு நாற்காலியை இழுத்து அமர்ந்தாள். நீங்க ஏன் வந்தீங்க? நான் வெறும் பணியாள்தானே என்று வியப்பாகக் கேட்டாள் தேன்மொழி. மெல்லத் தேன்மொழியை உற்று பார்த்தாள் அருணா. நான் சில விஷயங்களை உன்னிடம் சொல்லணும் என்றாள் அருணா. வியப்பாக பார்த்தாள் தேன்மொழி. நான் உன்னை காதலிக்கிறேன் என்று தயக்கத்துடன் சொன்னாள் அருணா. நோயின் வேதனையை மீறியும் சிரித்தாள் தேன்மொழி. நீங்க எல்ஜிபிடி கூட்டத்தைச் சேர்ந்தவரா? அதற்கு ஒன்னும் இந்த நகரத்துல தடையில்லையே. என்னை விடச் சிறப்பான உங்கள் தகுதிக்கு ஏற்ற பொண்ணை நீங்கள் தேடி பிடித்திருக்கலாமே என்று கேட்டாள் தேன்மொழி. நான் எல்ஜிபிடி கூட்டத்தைச் சேர்ந்தவள் இல்லை. என் கதையை நீ கேட்டா உனக்கு அது புரியும் என்றாள் அருணா. அருணாவை மீண்டும் வியப்பாக பார்த்தாள் தேன்மொழி. என்னோட பேரு அருணன். எனக்கு இப்ப வயசு இருநூற்று பத்து. இந்த உடல் என்னோடது அல்ல. நான் ஒரு பணக்கார பெண்ணிடம் காவல் பணியாளாக இருந்து வந்தேன். அவளுக்கு என் மீது அதிக பிரியம் இருந்தது. அவள் ஒரு ரகசிய கூட்டத்தைச் சேர்ந்தவள். அவளுடைய கூட்டத்தார் மரணமில்லாத வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்ள முயன்று மிக நுணுக்கமான செயற்கை உடல்களை உருவாக்கினர். அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு உடலை அந்த பணக்காரி உரிமையாக்கிக் கொண்டாள். ஒரு கட்டத்தில் வாழ்க்கையின் மீது இருந்த வெறுமையை உணர்ந்த அந்த பணக்காரி அவள் செயற்கை உடலை எனக்கு கொடுத்து விட்டாள். அதன் மூலம் அவள் செல்வம் முழுவதும் எனக்கு உரிமையானது. எழுபது வருடங்களுக்கு முன் இந்த நகரத்தில் வந்து நான் குடியேறினேன். அருணனாக இருந்த நான் அருணா ஆகிவிட்டேன் என்று சொன்னாள் அருணா. பேய் அறைந்தது போல் அருணாவை பார்த்தாள் தேன்மொழி. நீங்க சும்மா சொல்றீங்க தானே என்று கேட்டாள் தேன்மொழி. இல்ல, இது முழுக்க உண்மை என்றாள் அருணா. நான் இப்போ என்ன செய்யணும் என்று கேட்டாள் தேன்மொழி. எனக்கு வாழ்க்கை வெறுப்பை கொடுக்க ஆரம்பித்து விட்டது. எனக்கு அமைதி வேண்டும். என் உடலை நீ எடுத்துக்கொள். என் செல்வம் முழுவதும் உனக்கு உரிமையாகும். என் இடத்திற்கு நீ வந்துடு.
உன் மகனையும் நீ சிறப்பாக வளர்த்துவிட முடியும். இந்த கேவலமான சமூகத்தில சிறப்பான ஒரு வாழ்க்கையை உன்னால வாழ்ந்திட முடியும் என்று சொன்னாள் அருணா. தேன்மொழி புரியாமல் பார்த்தாள். உன்னை எனக்கு பிடித்திருந்தும் உன்னிட்டம நான் ஏன் என் பிரியத்தை சொல்லலனா எனக்கு வாழ்க்கை பிடிக்கல என்று தொடர்ந்து சொன்னாள் அருணா. நான் எப்படி உங்கள் உடலுக்குள் வருவது என்று கேட்டாள் தேன்மொழி. அது எளிமையான காரியம் என்று தன் பையிலிருந்து இரண்டு சிறு கருவியை எடுத்துக் காட்டினாள். சிறிய பொத்தான் போல் இருந்த அந்த இரு கருவிகளில் ஒன்றை தன் காதுக்கு மேல் தலைப்பகுதியில் பொருத்திக் கொண்ட பிறகு இரண்டாம் கருவியை தேன்மொழியின் காதுக்கு மேல் தலைப்பகுதியில் பொருத்தினாள் அருணா. அரை மணி நேரமாகும் என்று தன் தலையில் பொருத்திய அந்த கருவியிலிருந்த ஒரு சிறு பொத்தானை அழுத்தினாள் அருணா. அடுத்த அரை மணி நேரத்தில் அருணாவின் உடலில் தேன்மொழி இருந்தாள். தேன்மொழியின் உடலில் அருணா இருந்தாள். நீ உன் மகனை கூட்டிக் கொண்டு போ என்று தேன்மொழியான அருணா சொன்னாள். நன்றியுடன் ஒரு பார்வை பார்த்துவிட்டு அருணாவான தேன்மொழி அறையை விட்டு வெளியேறினாள். சிறிது நேரத்திற்குப் பிறகு கட்டிலில் இருந்து எழுந்து தேன்மொழியான அருணா ஆட்டுக்கால் சூப்பில் எதையோ கலந்து அதை குடித்தபடி வறுத்த வாத்துக்கறியை சாப்பிட ஆரம்பித்தாள். முற்றும்.